எனதன்பு மாணவ செல்வங்களே, அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்பொழுது இயல் ஒன்றில் உள்ள இலக்கண பகுதியாகிய குற்றியலுகரம், குற்றியலிகரம் ஆகியவற்றை காண்போம். அதற்கு முன்ப முன்னதாக நாம் ஒரு சிறு திருப்புதல் பயிற்சி செய்வோம். தமிழ் எழுத்துக்கள் இரண்டு வகைப்படும். அவை முதல் எழுத்துக்கள், சார்பெழுத்துக்கள் என்பர். முதல் எழுத்துக்கள் உயிரெழுத்துக்கள் பனிரெண்டும் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் ஆகிய முப்பது எழுத்துக்களும் முதல் எழுத்துக்கள் ஆகும். ஏன் அவ்வாறு அழைக்கிறோம் என்றால், பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதற் காரணமாக இவை இருப்பதால் இதனை நாம் முதல் எழுத்துக்கள் என்கிறோம். ஆ முதல் ஔ வரை உள்ள உயிரெழுத்துக்கள் பனிரெண்டும் இக்கு முதல் இன் வரை உள்ள மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் மொழி தோன்றுவதற்கு முதற் காரணமாக இருப்பதால் இதனை முதல் எழுத்துக்கள் என்கிறோம். அடுத்து சார்பு எழுத்துக்கள். பேரிலேயே இருக்கிறது சார்பு. சார்பு என்றால் பிறரை சார்ந்து இருத்தல். முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள். இந்த சார்பெழுத்துக்கள் பத்து வகைப்படும். உயிர்மெய், ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆய்த குறுக்கம் என சார்பெழுத்துக்களின் வகைகள் ஆகும். நாம் ஆறாம் வகுப்பில் முதலெழுத்தும் சார்பெழுத்தும் படித்தோம். இப்பொழுது நாம் இங்கு காண இருப்பது குற்றியலுகரம், குற்றியலிகரம். குற்றியலுகரத்தை குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம் குற்றியலுகரம். குறுகி ஒலிக்கும் எழுத்துக்கள் எனும் பொருளை தரும். குழந்தை, வகுப்பு, பாக்கு ஆகிய சொற்களை ஒலித்துப் பாருங்கள். மூன்று சொற்களிலும் கு எனும் எழுத்தை உச்சரிப்பதில் வேறுபாடு உள்ளதை அறியலாம். அவ்வெழுத்து சொல்லின் முதலிலும் இடையிலும் வரும்பொழுது முழுமையாக ஒலிக்கிறது. இறுதியில் வரும்பொழுது ஒரு மாத்திரைக்கு பதிலாக அரை மாத்திரை அளவே ஒலிக்கும். இவ்வாறு தனக்குரிய ஓசையில் குறைந்து ஒலிக்கும் உகரம் குற்றியலுகரம் ஆகும். சொல்லின் இறுதியில் வரும்பொழுது ஒரு மாத்திரைக்கு பதிலாக அரை மாத்திரை அளவே குறைந்து ஒலிக்கிறது. கு, சு, டு, து, பு, ரு ஆகிய ஆறு வல்லின உகரங்களும் சொல்லின் இறுதியில் வரும்பொழுது ஒரு மாத்திரைக்கு பதிலாக அரை மாத்திரை அளவே ஒலிக்கும். எடுத்துக்காட்டு: காசு, எஃகு, பயிறு, பாட்டு, பந்து, சால்பு.
முன்னர் வகுப்பில் படித்த மாதிரி குறிலெழுத்துக்களுக்கு ஒரு மாத்திரையும் நெடில் எழுத்துக்களுக்கு இரண்டு மாத்திரை அளவுமாக நாம் ஒலிக்கிறோம் என்பதை பார்த்தோம் அல்லவா? குறுகிய ஓசை உடைய உகரம் குற்றியலுகரம் ஆகும். இப்பொழுது நாம் குற்றியலுகரத்தின் வகைகளை காண்போம். குற்றியலுகரம் தனக்கு முன் உள்ள எழுத்தை கொண்டு ஆறு வகையாக பிரிப்பர். நெடில் தொடர் குற்றியலுகரம், ஆயுதத் தொடர் குற்றியலுகரம், உயிர் தொடர் குற்றியலுகரம், வன்தொடர் குற்றியலுகரம், மென்றொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம் என ஆறு வகைப்படும். நாம் இப்பொழுது அதன் விளக்கத்தையும் எடுத்துக்காட்டையும் பார்ப்போம். முதலாவதாக நெடில் தொடர் குற்றியலுகரம். தனி நெடிலை அடுத்து வரும் குற்றியலுகரம் நெடில் தொடர் குற்றியலுகரம் ஆகும். இவை ஈரெழுத்து சொற்களாக மட்டுமே அமையும். உதாரணம் பாகு, மாசு, பாடு, காது, ஆறு. எடுத்துக்காட்டாக பாகு என்றால் பா என்ற நெடில் எழுத்தையும் அதைத் தொடர்ந்து கு என்று ஒலிக்கக்கூடிய குற்றியலுகர எழுத்தையும் கொண்டுள்ளது. அடுத்து வருவது ஆயுத தொடர் குற்றியலுகரம். ஆயுத எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் ஆயுத தொடர் குற்றியலுகரம் ஆகும். எஃகு, அஃது. உயிர் தொடர் குற்றியலுகரம். தனி நெடில் அல்லாத உயிர்மெய் எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் உயிர் தொடர் குற்றியலுகரம் ஆகும். அரசு, ஒன்பது, கயிறு, வரலாறு என்பன எடுத்துக்காட்டு சொற்களாகும். அடுத்தது வன்தொடர் குற்றியலுகரம். வல்லின எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் வன்றொடர் குற்றியலுகரம் என அழைக்கப்படுகிறது. வல்லின எழுத்துக்கள் ஞாபகம் இருக்கிறதா? க, ச, ட, த, ப, ர. இது மெய்யெழுத்துக்களாக வரும்பொழுது இக், இச், இட், இத், இப், இர் ஆகிய மெய்யெழுத்துக்களை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் வன்றொடர் குற்றியலுகரம். எடுத்துக்காட்டை கவனியுங்கள். பாக்கு, பேச்சு, பாட்டு, பத்து, உப்பு, பற்று. புரிந்ததா மாணவர்களே? அடுத்து நாம் காண இருப்பது மென்றொடர் குற்றியலுகரம். மெல்லின எழுத்து, மென்மையாக ஒலிக்கும் எழுத்துக்கள் ஞாபகம் இருக்கிறதா? ஞஞன நமன. மெல்லின மெய்யெழுத்துக்களை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் மென்றொடர் குற்றியலுகரம். பங்கு, மஞ்சு, பந்து, பண்பு, அம்பு, கன்று ஆகியன ஆகும். அடுத்து வருவது இடைத்தொடர் குற்றியலுகரம். அதுவும் உங்களுக்கு தெரியும். இடையின எழுத்துக்கள். இடையின எழுத்துக்களாகிய இ, இர், இல், இவ், இள், இள் மெய் எழுத்துக்களை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் இடைத்தொடர் குற்றியலுகரம் எனப்படும். எடுத்துக்காட்டு எய்து, மார்பு, சால்பு, மூழ்கு என்பன ஆகும். அடுத்து நாம் காண இருப்பது முற்றியலுகரம். தனிக்குறில் எழுத்தை அடுத்து வரும் வல்லின உகரங்கள் ஒரு மாத்திரை அளவுக்கு முழுமையாக ஒலிக்கும். வல்லினம் அல்லாத உகரங்கள் எப்பொழுதும் முழுமையாகவே ஒலிக்கும். இவ்வாறு ஓசை குறையாமல் ஒரு மாத்திரை அளவில் முழுமை முழுமையாக ஒலிப்பதை முற்றியலுகரம் என்கிறோம். புகு, பசு, விடு, அது, வரு, மாவு, ஏழு என்பனவாகும். அடுத்து நாம் பார்க்க இருப்பது குற்றியலிகரம். குறுமை கூட்டல் இயல் கூட்டல் இகரம் குற்றியலிகரம். அதாவது தன் மாத்திரை அளவிலிருந்து இகரமானது குறைந்து ஒலிப்பதால் இது குற்றியலிகரம் என்று அழைக்கப்படுகிறது. எடுத்துக்காட்டு வரகு கூட்டல் யாது வரகியாது. இந்த இரு சொற்களையும் சேர்த்து விரைவாக ஒலித்துப் பாருங்கள். வரகியாது என ஒலிப்பதை அறியலாம். முதல் சொல்லின் இறுதியில் உள்ள கு என்னும் எழுத்து கி என்று ஒலிக்கிறது. அதுவும் முழுமையாக ஒரு மாத்திரை அளவில் ஒலிக்காமல் அரை மாத்திரை அளவாக குறைந்து ஒலிக்கிறது. இவ்வாறு தன் மாத்திரை அளவில் குறுகி ஒலிக்கும் இகரம் குற்றியலிகரம் எனப்படும். குற்றியலிகரம் இரண்டு இடங்களில் மட்டுமே வரும். குற்றியலுகரச் சொற்களைத் தொடர்ந்து யகரத்தை முதல் எழுத்தாகக் கொண்ட சொற்கள் வரும்பொழுது குற்றியலுகரத்தில் உள்ள உகரம் இகரமாக மாறும். அந்த இகரம் தனக்குரிய ஒரு மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரை அளவாக ஒலிக்கும். எடுத்துக்காட்டு கொக்கு கூட்டல் யாது கொக்கியாது. தோப்பு கூட்டல் யாது தோப்பியாது. நாடு கூட்டல் யாது நாடியாது. எனப்படுவது கூட்டல் யாது எனப்படுவதியாது என ஒலிக்கின்றது. அவ்வாறே மியா என்பது ஓர் அசைச்சொல். ஓசை நயத்திற்காக வருவது. இதில் மீயில் உள்ள இம் கூட்டல் இ உள்ள இகரம் குற்றியலிகரம் ஆகும். இது சொற்களில் இடம்பெறும் போது தனக்குரிய மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிக்கும். எடுத்துக்காட்டு கேழ் கூட்டல் மியா கேண்மியா.
செல் கூட்டல் மியா சென்மியா. குற்றியலிகரம் தற்பொழுது உரைநடை வழக்கில் இல்லை. இலக்கியங்களில் மட்டுமே உள்ளது. எனவே மாணவர்களே, குற்றியலுகரத்தின் வகைகளையும் முற்றியலுகரத்தையும் குற்றியலிகரத்தையும் புரிந்து கொண்டீர்கள் அல்லவா? வணக்கம்.